அதை படிப்பாங்க.
சார், இப்போ ஆசிரியர்கள் சென்னையில போராட்டம் நடத்திருக்காங்க, கைது செய்யப்பட்டிருக்காங்க. அதே போல இன்னைக்கு தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தில் நடத்தி அவங்களும் கைது செய்யப்பட்டிருக்காங்க.
செவிலியர்
செவிலியர்கள் வாபஸ்.
ஒரு நல்ல அரசு என்பது மக்களின் குறிப்பறிந்து சேவை செய்வது. இந்த போராட்டங்கள் வந்து இன்னைக்கு நேற்று தொடங்கப்படலை, ஒரு கால் நூற்றாண்டுகளுக்கு மேலே அது நடக்குது. ஜாக்டோஜியோ, போக்குவரத்து தொழிலாளர்கள், அப்புறம் எப்பவுமே வேளாண்குடி மக்களின் போராட்டம். இப்போ அண்மை காலமாக வந்து கொரோனா நேரத்தில் இவங்க எடுத்து அவசர அவசரமாக பணிக்கு எடுத்த பிள்ளைகள் தான் நம்ம செவிலியர்கள். அப்போ வந்து கொரோனா நேரத்தில் இந்த செவிலியர்கள் எல்லா கண்களுக்கும் மருத்துவர்கள்லாம் கடவுள்கள் போலவும் இந்த செவிலியர்கள் எல்லாம் ஒரு தேவதை போலவும் தெரிஞ்சாங்க. இப்போ தேவையில்லாமல் தெரியுறாங்க. இப்போ பணி நிரந்தரம் செய்கிறாங்கிற பேரில் தான் அவங்கள எடுத்தாங்க. இப்போ அவங்க அந்த கோரிக்கையை வச்சு போராடுறாங்க. அந்த போராட்டம் அப்படியே இருக்கு. இங்கே துப்புரவு பொறியாளர்கள், அந்த பணியாளர்கள் எங்களை தனியார் வயப்படுத்தாதீங்க, பணி நிரந்தரம் செய்யுங்கிற கோரிக்கையை வச்சு அவங்க வீதியில் நின்று போராடுறாங்க. அதுக்கப்புறம் ஆசிரியர்கள் சம வேலை சம ஊதியம், பகுதி நேர ஆசிரியர்கள் பணி நிரந்தரம், தேர்வு எழுதிட்டு பணி நியமனத்துக்காக காத்திருக்கிற பலாயிரக்கணக்கான ஆசிரியர்கள். அப்போ இதில் நாடே ஒரு போராட்ட களமாக இருக்கும்போது நல்லாட்சி என்பது வெறும் சொல்லாட்சி ஆயிருது, வெறும் வார்த்தையை வெற்று வார்த்தையாயிருது. அவ்வப்போது மடிக்கணினி கொடுக்குறோம், விடுபட்ட முப்பத்தாறு லட்சம் பேருக்கு மறுபடி மகளிருக்கு ஊக்கத்தொகை உரிமைத்தொகை ஆயிரம் ரூபா கொடுக்குறோம். இந்த மாதிரி வேலைகளை செஞ்சு மக்களை ஏமாற்றி வாக்கை பறிக்கிறதுல தான் இவங்க இருக்கிறாங்க. இப்போ உங்களுக்கு அறிவை வளர்க்கும் ஆசிரியர் பெருமக்கள், அறிவு கருவறையின் தாயாக இருக்கிற ஆசிரியர் பெருமக்கள் வீதியில் வந்துட்டா அந்த நாடு எதை நோக்கி நகருது அப்படின்னு நீங்க பார்க்கணும். இதே மாதிரி டாஸ்மார்க் பணியாளர்கள் வந்து வீதியில வந்து நின்று போராடினா இப்படி கண்டுக்காம புறந்தள்ளுமாங்கிறது மட்டும் பாருங்க. இந்த அரசு அவர்கள் கோரிக்கை கோரிக்கையை உடனே ஏற்குமா இல்லையா? அப்ப எப்படி எதை நோக்கி நகருது ஆட்சி முறை, எதை நோக்கி நகருது பாரு. குடிச்சிட்டு செத்தவனுக்கு பத்து லட்சம் கொடுக்குது. படிக்க போற பிள்ளை நீ கட்டினா பள்ளிக்கூடம் சரியில்லாம தான் விழுந்து செத்துருக்கான், அவனுக்கு என்ன கொடுத்த நீ? நாட்டின் பாதுகாப்புக்கு எல்லையில் நின்று போராடி செத்து வரான்ல அந்த ராணுவ வீரன் குடும்பத்துக்கு நீ என்ன கொடுக்குற நீ? அப்ப எதை நோக்கி இந்த ஆட்சி முறை நகருதுன்னு பாருங்க. ரொம்ப ரொம்ப கொடுமையான ஆட்சி இது. இந்த கட்சிகள் தொடர்ச்சியா செய்து கொண்டு வருது மாறி மாறி. இவங்க ஆட்சியில் இருக்கும்போது அவங்க எதிர்த்து பேசுறதும் பாருங்க. இதே இதே போராட்ட ஆசிரியர்கள் அந்த சம வேலை சம ஊதியம் வந்து திமுக ஆட்சியில மட்டும் எழல இந்த கோரிக்கை, அவங்க ஆட்சியில எழுந்துச்சு.
இப்ப நாங்க வந்தா நிறைவேற்றுவோன்றாங்க. இவங்க எதிர்கட்சியா இருக்கும்போது நாங்க வந்தா நிறைவேற்றுவோங்கிறாங்க. ஆனா வந்தபோது நிறைவேற்றலையே. அப்ப தேர்தல் அரசியலை நோக்கியே இவங்க குறிவைக்கிறதுனால மக்கள் அரசியலை பற்றி கவலைப்படுவதில்லை. வாக்கு அரசியலே இவங்களுக்கு குறியா இருக்கிறதுனால, நோக்கமா இருக்கிறதுனால வாழ்க்கையை பற்றி, மக்களின் வாழ்க்கையை பற்றி சிந்திக்கிறது இல்லை. நிக்கிறவன்லாம் யாரு? வீதியில் நிக்கிறவன்லாம் யாரு? படிச்சவன். பிள்ளைகளுக்கு பாடம் சொல்லி அறிவார்ந்த சமூகத்தை உருவாக்குற மதிப்புமிக்க ஆசிரியர் பெருமக்கள், செவிலியர்கள். என்ன நோய் இருந்தாலும் தொட்டு அவங்களுக்கு சேவை சேவை செய்து உயிர் காக்கிற ஒரு சேவை பெண்ணை சேவை செய்கிற சேவை பெண்கள் வீதியில் நிற்கிறாங்க. அப்ப எதை நோக்கி நாடு நகருது? போக்குவரத்து தொழிலாளி வீதிக்கு வந்துட்டான், மருத்துவர் வீதிக்கு வந்துட்டான், மீனவன் வீதியில் கத்துறான், மாணவன் கத்துறான், இங்க ஆசிரியர் பெருமக்கள் வந்துட்டாங்க, வேளாண்குடி மக்கள் எங்க போய் விளைய விளைநிலை நீங்க நாங்க விளைய வச்ச நெல்லை கொள்முதல் செய்து ஒரு நல்ல பாதுகாப்பு கிடங்களை சேமிப்பு கிடங்களை வைங்கன்னு சொல்லி நான் விளைய வச்ச நெல்லை வெம்பாடு விட்டு விளைய வச்சு கொண்டாரேன் வீதியில போட்டு முளைக்க வைக்கிறியே, இப்ப நீ எதை நோக்கி நகர்த்துற ஆட்சியை? இப்ப டாஸ்மாக் சரக்கு அப்படி வீதியில போடுவியா சொல்ல? சாராயத்தை பாதுகாக்கிற நீ சாப்பிடுற உயிர் தேவையா இருக்கிற உணவு பண்டத்தை வீதியில போடுறியே. அப்ப ஒரே வழிதானே இருக்கு, இவங்களை தூக்கி வீதியில போடுறத தவிர வேற என்ன இருக்கு மக்களுக்கு? என்ன வழி இருக்கு? கேட்டா நாங்க அருமையான ஆட்சியை கொடுத்துக்கிட்டு இருக்கோம், குறையில்லாத ஆட்சியை கொடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு ஒரு
எவ்வளவுதான் பார்த்து கொடுத்தாலும் இந்த மக்கள் வந்து மறுபடியும் மறுபடியும் இந்த ரெண்டு கட்சிக்கு தான் ஓட்டு போடுறாங்க. போதிய அளவுல விழிப்புணர்வு இல்லையா, இல்ல மக்கள் விரும்பலையா?
அது அதான் இது எப்படி பார்த்தாலும் விழிப்புணர்வே விடுதலையின் முதல் படிங்கிறார் எங்க தலைவர். விழிப்புணர்வற்ற சமூகத்தில் நடிப்பவனுக்கே முதலிடம் கிடைக்குங்கிறார் ஐயா இறையன்பு. அதுக்கு பல சான்றுகளை வச்சு எழுதுறார். இப்ப அதுல மாதிரி என் சமூகம் விழிப்புணர்வு அற்று போனதுக்கு காரணம் இது திட்டமிட்டு மொழி பற்று இனப்பற்ற அழிச்சு சாதி பற்று மதப்பற்ற ஊட்டிடுச்சு. ரெண்டாவது மதி மயங்கி சிந்தனை இழந்து உடல் திறனற்று போகிற சாராயத்தை அரசு பொதுமைப்படுத்திடுச்சு. அதுக்கப்புறம் கணக்கில்லாத திரைக்கவர்ச்சி, சகிக்க முடியாத திரைக்கவர்ச்சி, கண்ணு வழியே காது வழியே போதை ஏத்துற திரைக்கவர்ச்சியில மூழ்க வச்சிருச்சு. இப்ப நீங்க பாருங்க, இந்த திமுக ஆட்சிக்கு வருவது மாணவர் எழுச்சியில தான், மொழி புரட்சியில தான் வருது. மாணவர்களை இவங்க அவன் தன்னெழுச்சியா போறான், நான் மொழி மேல இருந்த பற்றல, அந்த கிளர்ச்சியை வச்சு ஆட்சிக்கு வந்தது. அதிகாரிக்கு அரியணைக்கு வந்தவன்னா மாணவர் அமைப்பு இருந்தா ஒருவேளை நம்ம ஆட்சியை எதிர்த்து போறான்னா கட்டுப்படுத்த முடியாதுன்னு மாணவர் அமைப்புக்கு தடை விதிக்குது. புரியுதுன்னு நினைக்கிறேன். கல்லூரியில அரசியல் பேசக்கூடாது, பள்ளியில அரசியல் பேசக்கூடாது, ஆனா சினிமா பேசலாம்.
நான் சொல்றது புரியுதா? அப்ப கல்லூரியில அரசியல், அரசியலை விட ஆகச்சிறந்த கல்வி உலகத்துல ஏதாவது உண்டா சொல்லுங்க. அரசியலை கற்பிக்காத கல்வி இல்லை, கல்வி அரசியலை தாண்டி ஆகச்சிறந்த கல்வி இல்லை. இப்ப அதை விட்டுவிட்டு சினிமா பேசலாம், அரசியல்வாதி வரக்கூடாதுன்னு ஒண்ணு. கல்லூரி விழாவுக்கு நடிகர், நடிகை, இயக்குனர், அங்க மேடையில எந்த எழுச்சி இதுவும் கிடையாது. மொழி சார்ந்தோ, நிலம் சார்ந்தோ, வளம் சார்ந்தோ, பண்பாடு சார்ந்தோ பாட்டு இருக்காது. திரைப்பாட்டு, அதுக்கு நடனம். அப்ப இது என்ன ஆயிருதுன்னா, இந்த திரை கவர்ச்சி இதுதான் உலகத்தின் உச்சம் அப்படின்னு அது ஒரு மதமா மாறி நின்னுக்கிருச்சு. வெரி பிக் ரிலீஜனா நின்னுக்கிருச்சு. உங்களுக்கு புரியுதா? இறை வழிபாட்டை விமர்சித்த இந்த கட்சிகள் திரை வழிபாட்டை போற்றிருச்சு. கதாநாயகன் வழிபாடு கடவுள் வழிபாட்டை விட மேலானதுன்னு கட்டமைச்சிருச்சு. அதனால என்ன ஆயிருது, நல்ல கண்ணு யாருன்னு தெரியல, நடிகர் நாடாளருக்கு தயாரா இருக்கு. அப்புறம் அப்ப எதை நோக்கி இந்த நாடு நகருது? விழிப்புணர்வற்று என் மக்கள் இருக்காங்கன்னு சொல்ல முடியாது. எளிய பிள்ளைகள் உங்களுக்கு தெரியும். கடைசியா ஒரு சின்னம் ஒரு வாரத்துக்கு முன்னாடி இவங்கெல்லாம் யாருமே தெரியாது, இந்த மாதிரி பிள்ளைகளை தான் வேட்பாளராக நிறுத்தியிருந்தேன், உங்களுக்கு தெரியும். அதுல முப்பத்தாறு லட்சம் வாக்கை தேடி போட்டு என் பெட்டி, என் வாக்கு மூணாவது பெட்டி நாலாவது பெட்டியில் இருந்தது. அதுல தேடி போய் ஒரு ரூபா வாக்கு காசு வாங்கல. சாதி சொன்னாங்க, மதம் சொன்னாங்க, சாராயம் தந்தாங்க, சாப்பாடு தந்தாங்க, பணம் தந்தாங்க. அதுல மான தமிழ் மக்கள் தேடி நல்ல ஆட்சி வரணும், நல்ல அரசியல் வரணும்னு விரும்பின மக்கள் இவ்வளவு வாக்கை கொடுத்து எங்களை அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சியா மாத்திருக்காங்கன்னா மக்கள் சரியில்லைன்னு சொல்லக்கூடாது, மகத்தானவர்கள் போய் சேர்க்கணும். அதுக்கு ஒரு மயக்கம் இருக்கு, திரை மயக்கம் இருக்கு. அது எப்படின்னா, நீங்க பாதரச விளக்குல இந்த முழு நிலவு வெளிச்சத்தை மறந்துருவா மக்கள்ங்கிறாங்க. வாசனை திரவியத்துல வண்ண மலர்களின் வாசத்தை கவனிக்க மறந்துருவா மக்கள்ங்கிறாங்க. இந்த மயக்கத்துல இருக்கிறாங்க. இதை கொஞ்சம் சரி பண்ணணும். எங்க அப்பா நம்மாழ்வார் வர்றதுக்கு முன்னாடி ஏதாவது நஞ்சில்லா உணவுன்னு இருந்தானா, இயற்கை உணவுன்னு எவனா பேசினானா, ஆர்கானிக் ஃபுட்டுன்னு எங்கேயாவது இருந்துச்சா, மர செக்கெண்ணெய் கிடைக்கும்னு எந்த கடையிலாவது இருந்துச்சா? ஒரு மகன் வந்து ஒரு மறுமலர்ச்சியை உண்டாக்குனான். அது மாதிரி ஒரு மாறுதல் வரும் வரும். அது எப்ப லெனின் என்ன சொல்றாரு, இதுவரை வாழ்ந்தது போல இனி வாழ முடியாதுங்கிற நிலை உருவாகுமானால் மக்கள் தாங்களே புரட்சி செய்வார்கள்ங்கிறாரு. அதுக்கு சான்று இலங்கை, அதுக்கு சான்று பங்களாதேஷ், அதுக்கு சான்று நேபாள். இந்த சுத்தி நடந்தது எல்லா வீட்லயும் தீப்பற்றி எரிஞ்சிருச்சு. என் வீடு எரியாதுன்னு நான் உறுதி தர முடியாது, எரியும் எரியும். அந்த தீ தான் புரட்சி தீ. கொஞ்சம் பொறுத்துருங்க, நடக்கும். அதுக்கு தான் நாங்க எல்லாரும் ஆளுக்கு ஒரு தீப்பந்தத்தை எடுத்துட்டு போறோம். இந்த தீ நாங்க எங்க தீ இல்ல, எங்க முன்னோர்கள் ஏற்றி வச்ச தீ.
சார், திமுக அதிமுக
அது இந்த பொதுக்குழு சிறப்பு அறிவிக்கையிலே இருக்குது. நாங்க ஆட்சிக்கு வரும்போது நாங்க ஒரு ஒரு ஒன்னு சொல்ல விரும்புறோம் என் மக்கள்கிட்ட, உங்களின் குறை கேட்க வந் வந்த பிள்ளைகள் நாங்கள் இல்லை.
அந்த குறையை தீர்க்க வந்த பிள்ளைகள். நாங்க நினைக்க பிறந்ததில்லை, நிரூபிக்க பிறந்த பிள்ளைகள். அதனால இந்த பிரச்சனைனா இந்த பிரச்சனைக்கு காரணம் இது, இந்த பிரச்சனைக்கு தீர்வு இதுன்னு வச்சுதான் இதுவரை தேர்தலை சந்திக்கிறோம். நீங்க கவனிக்கல. ஆனா இந்த வாட்டி நீங்க கவனிக்காம இருக்க முடியாது. ஏன்னா இதுதான் பிரச்சனை, இதுக்கு இதுதான் காரணம், இந்த மாதிரி இதுக்கு தீர்வுன்னு என்ன பண்ணுவேன்னா போட்டு காட்டுவேன். அப்ப நீ படமா பார்த்தா, நீ படம் பார்த்து கெட்டு போயிட்டு இல்ல, நான் ஒரு படம் காட்டுறேன் பாருன்னு காட்டுவேன் இந்த வாட்டி. அது வந்து கொஞ்சம் பொறுத்துரு, இப்ப இப்ப சொல்ல முடியாது.
திரும்ப பெரியாரே போற்றோம்னு சொல்றீங்க, எப்படி பெரியார் பேரை பேசுற மாதிரி தான் இருக்கு.
பெரியார் யாருன்னு சொல்லிட்டு போட்டுருவோம். நீ கொஞ்சம் பொறுங்க.
பேரை உச்சரிக்க முடியாத
இல்ல பெரியாருங்கிறவர் அவர் தான் நீ நினைக்கிற பத்தியா, அதுதான் தவறு. அதை த மாத்துறதுக்கு தான் இப்ப மூணாம் தேதி கூட்டம் போட்டிருக்கேன். உங்களுக்கு புரியுதா? நீ என்னவோ அவர் தான் பெரியார்னா, நீங்க ராமசாமி ஐயா தான் பெரியார், அங்கிட்டு நில்லு. என் இனத்தின் முன்னோர் ஒவ்வொருவனும் பெரியார், என் பக்கமா. புரியுதா உனக்கு? இதை உட்காந்துருக்கா பத்திலா, இவ யாருன்னு தெரியுமா? முத்தமிழ் காவலர் என் தாத்தன் கியாபே விஸ்வநாதத்தோட பேத்தி, காஞ்சிபுரத்துல போட்டிடுறான். நீ என்ன பேசிருக்க? இது யாரு தெரியுமா? என் மக, என் இனக்காவலன் பிரபாகரன், வனக்காவலன் வேறு வீரப்பனுடைய மக. சும்மா இது பண்ணிக்கிட்டு இருக்க கூடாது. எனக்கு இங்க பாரு, என் மொழி காக்க, இனம் காக்க, என் எல்லை காக்க போராடி உயிர் நீத்த ஒவ்வொருவனும் பெரியார். நீ வந்து பாரு, நீ பெரியாரை போற்றுவோம். அது என்ன சொல்றது? பெரியாரை பேணாது ஒழுகில் பெரியாரால் பேராய் இரும்பை தரும். யார் பெரியார்? செயற்கரிய செய்வார் பெரியார், சிறியர் செயற்கரிய செய்யாதார். இப்ப நீங்க சொரியார் பார்த்து சொல்றீங்க பாத்தீங்களா, அவர் என்ன செயற்கரிய செய்திருக்கார்? நீ மூணாம் தேதி வரை காத்துரு.
எல்லாரையும் போட்டுற மாதிரி அவரையும் போட்டுருவோம்.
அவர் அவரு அவர் எல்லாரையும் போற்றும் போற்றோம்னா, நான் ஒரு தமிழ் தே தேசிய இனத்தின் பிள்ளை, தமிழின் மகன், என் தாயை ஒழிக்கணுன்ற. என்னடா தமிழை தமிழை மட்டும் படிக்காதடா, ஆங்கிலத்தையும் படிச்சுக்கடா, அது வெளிநாட்டுல போய் வேலை செய்ய தொடர்புக்கு சரியா வரும்டா, தமிழை மட்டும் படிக்காத ஆங்கிலத்தையும் படிச்சுக்க. இதுதான் எல்லாரும் பேசுனது. அதுல என்ன இருக்கு? தாய்ப்பால் பைத்தியங்களே, உலகமே சொல்லுது தாய்ப்பால்ல தான் அந்த நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா வருது, தாய்ப்பால் குடிக்கணுங்கிறான். நீ தாய்ப்பாலே பைத்தியம்ங்கிற. உங்களுக்கு புரியுதா? தாய்மொழி கல்லாத, அதுல என்ன இருக்குது தாய்மொழியில? அது சனியே, அது ஒரு காட்டுமிராண்டி மொழினா, நீ நீங்க தமிழ் தானே பேசுறீங்க, தமிழர் தானே, உங்க மொழி காட்டுமிராண்டி மொழினா நீங்க யாரு அதை பேசுற? நீங்க யாரு? நான் கேட்கறதுக்கு பதில் நீங்க யாரு? காட்டுமிராண்டி. இதை நீங்க ஒத்துக்கிறீங்களா? உலகத்திற்கு அறிவியல், நாகரிகம், தொழில்நுட்பம், வேளாண்மை, ஏ உங்க திராவிட இயக்கத்தின் டூ பாயிண்ட் ஓ தலைவர் தானேப்பா சொல்றாரு, ஐயாயிரம் ஆண்டுக்கு முன்னாடி இரும்ப உருக்கிய தொழில்நுட்பம் வச்சிருக்கான் தமிழ். அப்ப அது அறிவியல் மொழி இல்லையா? ஏய் அறகுறை, என்ன மிதிச்சுக்கிற நீ? அதுல என்ன இருக்குன்னு கேட்கிறிய? தமிழ்ல என்ன இருக்குன்னு கேட்கிறாரு. இவர் கன்னடர், அப்ப அதுல இருக்கா? இவர் தெலுங்கர், அதுல இருக்கா? இவர் மராட்டியர், அதுல இருக்கா? இவர் குஜராத்தி, அதுல இருக்கா? இது மலையாளத்துல இருக்கா? தமிழ்ல மட்டும்தான் இல்லையா? என்ன இல்ல தமிழ்? என்ன இல்ல தமிழ்ல? உலக மொழிகளின் தாய் தமிழ். அப்ப இத்தனை உலக பேரறிஞனும் போற்றிய மொழி, உலகத்தின் முதல் மொழி, அதை அழினா என்ன பண்றது? என் தாய்மொழியை அழிக்க சொன்னவனை அழிக்கிறதா மான தமிழன் ஒவ்வொரு மகனின் கடமையா இருக்கணும். சும்மா வந்து அவரை போற்றணும், எதுக்கு போற்றணும்? இதுக்கு போற்றணும்னு சொல்லு. நான் போற்றிக்கிட்டு தான் இருந்தேன். பெரியாரும் போராடினார், அதை ஏற்கிறோம், எதிர்க்கல. பெரியார் தான் செஞ்சார், அதை ஏற்கல, எதிர்க்கல. எல்லாமே பெரியார்னா இப்ப ஒண்ணு இல்ல. ஏற்காடு மலையில ஏறி போன இடத்துல என் பாட்டன், என் மூதாதை கடையழு வள்ளலில் ஒருத்தன் அதிகமா நெடுமான் அஞ்சு பேர் இருந்துச்சு, வளைவுன்னு இருந்துச்சு. அதை ஏன் மாற்றி நீ ஈவேரா பெரியார்னு வச்ச, தந்தை பெரியார்னு நீ வச்ச? அப்ப என் அடையாளத்தை அழிச்சு அதிகமான விட இவர் பெரியவரா? அவன் கொடை வள்ளல், இவன் கஞ்சன். ரெண்டுல எதை நீ எதை எந்த எதுக்கு வைக்கிற பேரை வைக்கிற? நீ அழிச்சிட்டு ஏன் வைக்கிற? அப்ப உன் அடையாளத்தை நிறுவ நினைக்கிற. நீங்க தியாகராய நகர்ல பயணம் செஞ்சிருக்கீங்களா தம்பி? நீங்க செஞ்சிருக்கீங்களா? செஞ்சிருக்கியா? போத்தீஸ்க்கு ஏற்ற மாதிரி ஒரு மேம்பாலம் இருக்கு இருக்கு. அந்த மேம்பாலத்துக்கு பேர் என்ன? அன்பழகன். யார் அந்த அன்பழகன்? ஜே அன்பழகன். யாரு?
மாவட்ட செயலாளர்.
மாவட்ட செயலாளர், சட்டமன்ற உறுப்பினர். மக்கள் காசுல அவ்வளவு பெரிய மேம்பாலத்தை தலைநகர்ல ஒரு வணிக நகர்ல கட்டி ஜே அன்பழகன் அந்த வைக்கிறீங்களே, இது யாருடைய அடையாளம்? டாக்டர் சுப்பராயனா, அத்திப்பாக்க வெங்கடாச்சல நாயக்கரா, இல்ல ஜீவானந்தமா, இல்ல சிங்காரவேலரா, அயோத்தியாச பண்டித ரெட்டமலை சீனிவாசன் எம் சி ராஜாவா? எந்த பெருமையும் எங்களுக்கு இல்லையா? எதுக்கு நீ அவர் பேர் வைக்கிற? எதுக்கு வைக்கிற நீ? உன் மாவட்ட செயலாளர், என் சட்டமன்ற உறுப்பினர்களாம் மேம்பாலம், இதெல்லாம் சேட்டை தானே? சொல்லுங்க. ஏன் அங்க சவுந்தரபாண்டியன் நாடாருன்னு நீ சொல்ல, நீ சாதியை ஒழிப்ப. பாண்டி பஜார்னு வைக்கிற, பாண்டி என்னது, பஜார் என்ன மொழி? அது சவுந்தரபாண்டிய நாடார் பேரை சொல்ற தெருன்னு யாருக்கா தெரியுமா? தெரியுமா? நீங்க சொல்லுங்க, யாருக்கா தெரியுமா? ஏன் அந்த பே மேம்பாலத்துல கூடாதா? எங்க தாத்தன் சிங்காரவேலர் பேரைய சிவானந்தர் பேரைய வைக்க கூடாதா? கக்கன் பேரு, காமராஜர் பேரு, முத்துராமலிங்கத்தேவர் பேரைய வைக்க கூடாதா? சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க. ஏ செக்கிழுத்த செம்மல் வாவு சிதம்பரனாரை விட இந்த ஜெய அன்பழகன் பெரியவரா? வெறிவரமா வராதா? சொல்லு, வெறிவரமா வராதா? ஏன் அப்புறம் நீ நீ மூணாம் தேதி வர பொறுமையாரு, மீதி அங்க நீ நீ பொதுக்குழு போறதுக்கு முன்னாடியே கோபத்தை கிளப்பி விடுவீங்க.
சார், திமுக அதிமுக எல்லாம் தேர்தல் அறிக்கை தயாரிக்கும் குழு போட்டிருக்காங்க, நாம் தமிழர் கட்சி அதுக்கான குழுக்கள்.
போன ஆண்டு தயாரிச்ச தம்பி ஏ கவனியாள நீ கவனி, போன ஆண்டு தயாரிச்ச அறிக்கையிலிருந்து இது என்ன மாறுபடும்? இதெல்லாம் வந்து தம்பி நீ வர்றா நாட்டை ஆண்டவங்க, எதிர்கட்சியா இருக்கிறவங்க, தொகுதி தொகுதியா போய் இப்பதான் பிரச்சனைகளை கேட்டு அறிக்கை கொடுக்க போறோம்னா இந்த அறிக்கையை வச்சு தீ வச்சு கொளுத்தாம என்ன பண்ணுவ நீ? இந்த அறிக்கை போன ஆண்டு கொடுத்த அறிக்கையில இது என்ன மாறும்? என்ன மாறும்? என்ன அறிக்கை? மக்களின் பிரச்சனை என்னன்னு தெரியாம நீ எதுக்கு அதிகாரத்தில் இருக்க? ஒரு வெற்று வெற்று வேலை இதெல்லாம், ஒரு சடங்கு சடங்கு இதெல்லாம் ஒரு சடங்கு, புரியுதா? சும்மா ஒரு மாலையை போடுறது, மாலையை போட்டு ஜெயலலிதா அம்மா இதுல, எம்ஜிஆர் இதுல, அப்படி இதுல எல்லா இதுலையும் போட்டு சாமியை கும்பிடு, எல்லாரும் கும்பிடுறது. ஒரு வெற்று அறிக்கை, வெற்று அறிக்கை. நாங்க வந்து எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோங்கிற தேர்தல் அறிக்கை கொடுக்கறது இல்லை. நீங்க பார்த்திருப்பீங்க, ஆட்சியின் செயல்பாட்டு வரைவுன்னு ஒரு புத்தகம் வெளியிட்டோம். அதை வாங்கி படிச்சு பாருங்க, மக்களரசு டாட் காம்ல இருக்கு. இந்த வாட்டி மேலும் நிறைய பிரச்சனை கூடுதல் ஆயிட்டதுனால அதையும் சேர்த்து அதுக்கு தீர்வோட வெளியிடுறோம். அச்சாவும் கொடுக்குறோம், காணொலி ஆவணமும் காட்டுறோம். உனக்கு மரம்னா என்னன்னு தெரியாது, மலைனா என்னன்னு தெரியாது, கடல்னா என்னன்னு தெரியாது, நீர்னா என்னன்னு தெரியாது, நிலைனா நிலம்னா ஆறுனா மண்ணுனா ஒன்றும் தெரியாது. சும்மா ஒரு கூட்டம் இது. ஏவா
ஏன்னா ஒவ்வொரு கட்சியும் இருநூத்தி இருநூத்தி தொகுதி இருநூத்தி பத்து தொகுதி சொல்லிட்டு இருக்காங்க.
அதான் இரநூறு இரநூறுனா ஓட்டுக்கு இரநூறு, அதுதான் கணக்கு. என்னம்மா அதான் இரநூறுவா ஊபிஸ்ன்னு சொல்றாங்கல்ல, நமக்கு இருநூத்தி முப்பத்தி நாலு தான் இலக்கு. நாங்கள் அவ்வளோ வெல்லுவோம் இவ்வளோ வெல்லுவோம். ஒரு புரியுதா உங்களுக்கு? அதுல எங்களுக்கு வந்து ஒரே இலக்கு, இந்த நாட்டின் அதிகாரத்தை கைப்பற்றுவது, தமிழன் அறம் சார்ந்த ஆட்சியை நிறுவுவது, உலகத்தின் தலை சிறந்த நாடா மாற்றுவது. நீ எப்படி என் முன்னோர்கள் கனவு வச்சிருக்கான், ஒரு கனவு வச்சிருக்கான், பகுத்து வகுத்து வச்சுட்டு போயிருக்கான். ஏன்னா அறம் சார்ந்து வாழ்ந்த ஆட்சி செய்த மண் மறவர் கூட்டம் நாங்க. அந்த ஆட்சி முறையை கொண்டு வரணும்னு நினைக்கிறோம். அது உங்களுக்கு வந்து அது தெளிவா நான் விளக்கி விளக்கி ஒவ்வொரு கூட்டத்திலையும் நான் பேசுவேன். இப்ப வந்து அது பேச நேரம் இல்லை, காலம் இல்லை.
இலவச திட்டங்களை எதிர்த்த விஜய் வந்து வீட்டுக்கு ஒரு கார் லட்சியம், பைக் நிச்சயம் அப்படின்னு சொல்லி இலவசத்தை அதிகமாக தேவையில்லாத சொல்ல வாக்கு இது எப்படி பாக்குறீங்க?
அது சொல்றாரு தம்பி சொல்றாரு, நாங்க இலவசத்துல அதுல எனக்கு உடன்பாடு இல்லை. இப்ப தம்பியே உங்களுக்கு சர்க்கார் படத்துல அந்த இலவசத்தை எதிர்த்து போராடி அது பிரச்சனையால ஆச்சு. உங்களுக்கு எப்படி பார்த்தாலும் இலவசம்ங்கிறது வளர்ச்சி திட்டம் இல்லை, அது வீழ்ச்சி. ஒரு ஒரு நாட்டில் எது சரியா சமமா இலவசமா இருந்திருக்கணும் அப்படின்னா, அறிவை வளர்க்கும் கல்வியும், உயிரை காக்கும் மருத்துவமும், உலக உயிர்களின் உயிர் தேவையா இருக்கிற நீரும் பொதுமையா இருந்து எல்லாருக்கும் சமமா சரியா தரமா கொடுத்துருக்கணும். இது கட்டணம் இல்லாத இந்த கல்வி மருத்துவம் அது கொடுக்கணும். அதுக்குதான் அரசு இதுக்கெல்லாம் வரி எடுத்துக்குது, அதை கொடுக்கணுங்கிறதான். மற்ற எல்லாமே வந்து நீங்க இப்ப இலவச மின்சாரம்னு வச்சுக்கிறீங்களேன், நான் என்ன பண்ணுவேன்னா மின் கட்டண சுமை இல்லைன்னா அதை வந்து அந்த இரவு பூரா விளக்கு எரிய விடுவேன். உங்களுக்கு அண்ணன் சொல்றது புரியுதா? இந்த பொறுப்பற்ற தனம் தானா வரும். அப்போ ஒரு கட்டணம்னு ஒண்ணு இருந்தா நான் குறைஞ்சது ஏ தேவையில்லாத தண்ட செலவு, காசு காசு கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு செலவழிக்கும் போது அதனை அருமை தெரியும். இப்போ கவிப்பேரரசு வைரமுத்து சொல்றாரு, தாய்ப்பாலும் தண்ணீரும் மலிவா கிடைக்கிறதுனாலயே இந்த மனுஷ பயல்களுக்கு அந்த மகத்துவம் தெரியல, மதிக்க மாட்டேங்கிறாங்க. என் காலுக்கு கீழே மிதிபடுறதுனால இந்த பூமியின் அறிவு அருமை தெரியலைங்கிறதுல. அதனால நீங்க இலவசம்ங்கிறது எதுக்கு இருக்கணும்னு இருக்கு. மிக்சி இலவசம், கிரைண்டர் இலவசம், இந்த இப்ப இதெல்லாம் இலவசம்னா இது ஒரு ரொம்ப அடிப்படை தேவை. இதை நிறைவேற்றிக் கொள்ள ஒவ்வொரு குடும்ப தலைவனாலும் முடியும். அவனுக்கான அதுக்கான அந்த வருவாய் பெருக்கத்துக்கான வேலை வாய்ப்பு அதை அமைத்து கொடுக்க, நிரந்தர வருவாய்க்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பதுதான் வளர்ச்சியை நோக்கிய பயணம். இப்ப நீங்க தொள்ளாயிரத்தி ஐம்பது கோடி கிட்ட மகளிர் உரிமை தொகைக்கு இழக்கிறீங்க. ஆனா செவிலியர்களுக்கு நிரந்தரப்படுத்தி, இந்த தூய்மை பணியாளர்களுக்கு நிரந்தரப்படுத்தி, இந்த ஆசிரியர்களுக்கு நிரந்தரப்படுத்தி சம்பளம் கொடுத்துட்டா எவ்வளவு செலவாயிரும்னு நினைக்கிறீங்க? அப்போ உங்களுக்கு நோக்கம் அது வரல. அந்த நேரத்துல மக்களை ஏதாவது ஒரு ஒரு இனிப்பான செய்தியை சொல்லி இந்த கவர்ச்சி இந்த பணத்தை கொடுத்து ஏமாத்தி வாங்கிடணும்னு நினைக்கிறீங்க. அதை நான் ஏற்கல. தம்பி மோட்டர் பைக் கூட கொடுக்கட்டும், கார் கொடுக்கட்டும், வீட்டுக்கு ஒரு ஹெலிகாப்டர் கூட கொடுக்கட்டும், அந்த இடத்துக்கு நான் வரல. என்னுடைய கனவு அது இல்லை. அவனே தன் உழைப்புல காரு மோட்டர் பைக்கு வாங்கிக்கிற அளவுக்கு வேலை வாய்ப்பு வருவாய் பெருக்கத்தை உருவாக்கணுங்கிற கனவு தான் என்னோட. என்ன பிரசவம் பார்த்தது எங்க அண்ணன் தான். தம்பி விஜய் என்னையும் பிஜேபி பெறும்போது பக்கத்துல இருந்து பிரசவம் பார்த்து விட்டது எங்க அண்ணன் தான். புரியுதா தம்பி? நான் யாருன்னு நீங்க என்கிட்ட தான் கேட்கணும். இல்ல புரியுதா? தமிழ் தேசியம் பேசி கொண்டிருந்தார் என்று நினைத்தேன் அப்படிங்கிறாப்புல. காலங்காலமா அவர் என்னை போலி தமிழ் தேசியவாதின்னு தான் பேசிட்டு இருந்தாங்க. நான் கூட எங்களை போலி தமிழ் தேசியவாதிகள் என்று கூலி திராவிடர்கள் கூவி திரிகிறார்கள்னு பேசினேன். விடுங்க தம்பி, அவர் ஆர்எஸ்எஸ் பிஜேபின்னா நான் ஆர்எஸ்எஸ் பிஜேபியா? அவன் என்னை கிறிஸ்தவன்பேன், இஸ்லாமிய கைக்கூலிம்பேன், கிறிஸ்தவ கைக்கூலிம்பேன், அவன் இந்துக்களுக்கு எதிரிம்பேன், நீ என்னை இந்து அந்த ஆர்எஸ்எஸ் கைக்கூலிம்ப. ஆனா ஒரு பையனும் பத்து பைசா அது இல்லை. இந்த பொதுக்குழு நடத்த காசு இல்லை, திறன் நிதியில திரட்டிக்கிட்டு இருக்கோம். எவனாவது கூலியை கொடுத்துட்டு பேசு. என்னப்பா கூலி கூலின்னது? அதை விடுங்க, அண்ணன் தானே பேசுறாரு, பேசிட்டு போறாரு. வேற நல்லது, நன்றி, வணக்கம்.